வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். யூபிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்றது என்ன கேட்டால், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு தான் வந்து இப்போ நீட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து நீட்டுன்றது வந்து நீட்டு போலவே வந்து இது ஒரு அமைப்பு. அது வந்து அவங்க மருத்துவ துறைக்கான வந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்வாக வந்து நீட் நடக்குது. நீட்டாக நடத்தப்படாத நீட் தேர்வு அது நமக்கு தெரியும். நீட் தேர்வில் வந்து ஜட்டி பனியன் எல்லாத்துலேயும் வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணவர்கள் அங்கே இருக்கிற அதிகாரிகளை வந்து இவங்க வந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணல. ஏற்கனவே இரண்டு இடங்களில் வந்து பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. சுத்தமாக வந்து ஒர்த் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்குன்ட்டு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து தமிழகத்தில் பல்வேறு நீட் எதிர்ப்பு, அனிதாவுடைய மரணத்திற்கு பிறகு பல்வேறு நீட் எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றாலும் அரசியல் காரணங்களால் வந்து என்னன்னு கேட்டால் அது திமுக எடுக்கிற முன்னெடுப்பு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் நீட்டு தேர்வு ஒரு பக்கம் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவர்கள் ஆதரித்த மாதிரி இருந்தாலும் அது ஆட்சி விலகிட்ட பிறகு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்போ பொலிட்டீஷியன்ஸ் எடுக்கிற ஸ்டாண்ட் என்றைக்குமே நிலையானதாகவே இருந்தது கிடையாது. இன்றைக்கி ஒன்று இருக்கும், நாளைக்கு ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல். ஆனால் பாதிக்கப்படுவது யார்? மாணவர்கள். ஏங்க நான் நல்லா தாங்க எக்ஸாம் எழுதினேன், இப்படி ஆயிடுச்சுங்கன்ட்டு. ஏன்னா நம்மளே வந்துட்டு ஒரு பழங்குடியினர் மா வகுப்பை சார்ந்த ஒரு மாணவிக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்மளே ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு அந்த பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, சார் நான் வந்து நல்லா தான் எழுதியிருந்த எக்ஸாமு, மைனர்கள் அவங்க அப்பாவோட வராங்க, நல்லா தான் எக்ஸாம் எழுதினேன், எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் அந்த மார்க் ஷீட்டெல்லாம் பார்க்கணும் அப்படின்னோன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்து அந்த இது நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீட்டோடைய தலைமை அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்திற்கு போய் நீங்கள் வந்து அந்த மார்க் ஷீட் ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் எங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அதன்படி நாங்கள் போய் பார்த்தோம். அப்படி ஒரு முன்னெடுப்பு என்ன என்ன அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், அதாவது வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த U P S C Union Public Service Commission அப்படின்ற கூடிய தேர்வில் வந்துட்டு நம்ம pooja khedkar அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்க அவங்க வந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாமில் வந்துட்டு முறைகேடாக ஆவணங்களை சமர்ப்பித்து அவங்களாம் கைது பண்ணணும். கைது சும்மா வந்துட்டு இது மாதிரியான காம்ப்ரமைஸே வந்து நம்ம ஆவறதுனால தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா பிரச்சனைகள் வருகிறது. காம்ப்ரமைஸ் ஆகாமல் இன்றைக்கி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் பூனேல வந்துட்டு உதவி கலெக்டராக பயிற்சி பயிற்சி கலெக்டராக நி நியமிக்கப்பட்ட பூஜா நியமிக்கப்பட்ட pooja khedkar சிவப்பு வழக்கு பொருத்தப்பட்ட ஆடி காரில் தான் வந்து அலுவலகத்துக்கு வந்து சென்றிருக்கிறார். அது மாதிரி வந்து ப்ரொவிஷனே கிடையாது. அது மாதிரி அவங்க ஆடி காரில் அவங்களுடைய ப்ரைவேட் காரில் அவங்க வைக்க முடியாது, பட் வச்சுருக்காங்க. அதே தனக்கு ஏன்னா இவங்க பயிற்சி ப்ராக்டிஸில் தான் இருக்காங்க, எனக்கு தனிப்பட்ட அறை வேணும்னு சொல்லி ஒரே பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாங்க. அது போல் இல்லாமல் உதவியாளர்கள் வேண்டும், கூடுதல் வசதிகளை வந்து இப்போ வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அட்ராசிட்டி கொடுத்துருக்காங்க. அவருடைய நடவடிக்கையில் கொஞ்சம் சந்தேகம் ஏற்படுகிறது. சந்தேகம் ஏற்படும் பொழுது இந்த பூஜா கட்கருடைய அப்பா வந்துட்டு ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் போய் இந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி போட்டிருக்காரு. ஆனால் தேர்தலில் வந்து இப்போ இந்த கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவர் அந்த மாநிலத்தில் அவர் போட்டியிட்டு என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நாற்பது கோடி எவ்வளோ வந்து கணக்கு காட்டியிருக்காப்புல. அதில் ஒரு பக்கம் அவங்க வந்து மாட்டுறாங்க. அதே நேரத்துக்கு பூஜா கட்கர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கிரிமிலேயர் வரம்புக்குள்ளே வராத ஓபிசி பிரிவை சார்ந்தவர் இவர். ஆனால் என்ன பண்ணால் கிரிமிலேயருக்குள்ளே வந்த மாதிரியும் பார்வை குறைபாடு கொண்ட ஒரு மாற்றுத்திறனாளி என்றும் போலி சான்றிதழ்களை இவர் வழங்கியிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த இடஒதுக்கீட்டில், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த இடஒதுக்கீட்டில் இவர் தேர்வு எழுதுறாரு. எழுதிய பூஜா கட்கர் வந்து மோசடி செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதே போல் வந்து எப்படின்னா யூபிஎஸ்சி அமைப்பையே ஒருத்தர் ஏமாற்றி விட முடியுமா ஒரு இண்டிவிஜுவல் அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ இந்த நீட்டில் பார்த்தீங்களா திருட்டு வேலை பண்ணாங்களா ஒரு சிலர், அது மாதிரி இதில் யாராவது திருட்டு வேலை பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டு அப்போ வந்து ஒரு ஒரு மாதிரி யோசிக்க முடியும்தான். அங்கே என்ன பண்ணாங்கன்னா, குஜராத் மாநிலத்தை சார்ந்த ஒரு நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் இது மாதிரி இது மாதிரி வந்து போலி சான்றிதழ்கள் கொடுத்து இவங்க வந்து ஐஏஎஸ் ஆகியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகளும் என்ன பண்ணாங்க கேட்டால் ஒரு மாதிரி வந்து இப்போ கூச்சு கூக்குரல் இட்டு கொண்டிருக்காங்க. இது நாட்டிற்கே ஒரு பெரிய அவமானம் இல்லையா? யூபிஎஸ்சி ஒரு ஒரு நிர்வாக நிர்வாக அமைப்பு, ஐஏஎஸ் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான பதவி, ஐஏஎஸ் ஆகணுன்றது எவ்வளோ பெரிய கனவு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கனவுலேயே வந்து இவங்க போலியாக சர்டிஃபிகேட்டை கொடுத்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ எதுவுமே எல்லாமே வேஸ்ட் தான், எல்லாமே செட்டிங் தானே, எல்லாமே ஒரு திருட்டுத்தனம் தானே. இப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து வன்மையாக கண்டிக்க தக்க செயல். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள்லாம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் படிக்கும்போது உளுந்து பரண்டு நான் ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பக்கம் பணம் இருந்தால் தான் நீ படிக்க முடியுன்றான், ஒரு பக்கம் நீ நீட் எழுது நீட் எழுது நீட் எழுதுன்றான். நீட்டில் வந்து ஒர்த்தே இல்லாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மார்க் வர்றதும், படித்து அந்த ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கின பசங்க ஸ்கூல் செகண்ட் வாங்கின பசங்க எல்லாம் ஃபெயில் ஆகுதுன்றது வந்து ஒரு வேதனையான ஒரு செயல். இதெல்லாம் பெரிய மாபெரும் மோசடிங்க, மெகா மோசடி. இதை வந்து என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஏன்னா மாணவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் மாணவ மாணவிகள் இருக்காங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆசிரியர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு குடும்பத்திலும் குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய ஒரு மன வலியை கொடுத்துருக்கோம், மன வேதனையை கொடுத்துருக்கோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த யூபிஎஸ்சி தேர்தலை பார்த்தீங்கன்னா தலைவராக மனோஜ் சோனி திடீர்னு வந்து ராஜினாமா பண்ணிட்டார் இந்த பதவியை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற அதிகாரி, ஓய்வு பெற்ற வந்து ஜட்ஜி, இது மாதிரி ஆட்கள் தான் வந்து யூபிஎஸ்சியினுடைய சேர்மனாக போடுவாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவர் வந்து ஆளும் பாஜக அரசுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்லாம் வந்துட்டு எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற ஒரு சூழலில் இவர் ராஜினாமா செய்திருப்பது ஒரு பெரிய சர்ச்சையை எழுப்பியிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து குஜராத்தில் வந்து பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக மனோஜ் சோனி நியமிக்கிட்ட நியமிக்கப்பட்ட பொழுது யூபிஎஸ்சி உறுப்பினராக நியமிக்கப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு யூபிஎஸ்சி தலைவராக அமர்த்தப்பட்டார். இவரது பதவி காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மே பதினஞ்சு வரையும் இருக்கும் நிலையில் ஐந்து ஆண்டுக்கு முன்னராகவே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் போறாருன்னா அப்போ அது உள்ள கதை ஏதோ ஒன்று இருக்குது. சமூகம் பாருங்க என்ன சொல்லியிருக்கார் தலைவர், சமூகம் மதம் சார்ந்த காரியங்களில் நான் ஈடுபட போகிறேன் அப்படின்னு. அதே இவர் இப்படி போகிறார், நித்யானந்த மாதிரி சாமியார் ஆகிறதுக்கு பிளான் பண்ணாரா எனக்கு தெரில. இருந்தாலும் இன்னைக்கு வந்து இது இப்படிப்பட்ட ஒரு மோசடி, அதாவது ஐஏஎஸ் தேர்வில் முறைகேடு என்பதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சபாநாயகர் அவர்கள் அவர் அவரை பற்றி ஒரு சில கருத்துக்கள் போட்டாங்க. ஆனால் உடனே உய டெல்லி நீதிமன்றம் நினைக்கிறேன் அவரை பற்றி எந்த கருத்துக்களோ அவங்களோட டாக்டர் பற்றி எந்த கருத்துக்களோ சொல்லக்கூடாதுன்ற சொன்னதுனால அப்போ வந்து பல்வேறு தரப்பினர் வந்து அந்த கருத்துக்களை வந்து என்ன பண்ணாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க யூடியூப்பில். அது எதுவும் போயிருச்சு. இப்போ தொடர்ச்சியாக இந்த யூபிஎஸ்சி மேலே வந்து நீட்டில் வந்து முறைகேடுன்றாங்க, அடுத்தது யூபிஎஸ்சியில் வந்து முறைகேடுன்றாங்க, போலி ஆவணங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்றாங்க. எப்படிங்க ஒரு கலெக்டராக போகிறவங்களுடைய ஆவணங்களை நம்ம எவ்வளோ நீட்டாக பார்க்கணும். ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் இப்போ மூணாவது கிளாஸுக்கு குழந்தைய சேர்க்க போனால் என்ன பண்ணால் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க, என்னென்னோ ஆவணங்கள் கேட்குறாங்க, ரேஷன் கார்டு, இன்னும் பால் கார்டு, கார் ஆர்சி புக் வரையும் எல்லாத்தையும் வச்சுட்டு தான் அங்கே போய் நிற்கணும் போல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற பொழுது ஒரு ஐஏஎஸ் ஆக ஒருத்தர் போலி சான்றிதழ் கொடுக்குறாங்களே, அவங்க கண்ணு தெரியுமா தெரியலையா? அவங்க வந்து மருத்துவ பரிசோதனைக்கே இது வரைக்கும் வரலையா? அப்போ மருத்துவ பரிசோதனைக்கு வராட்டி நீ அவங்கள இது ரிஜெக்ட் பண்ண வேண்டியதானே, அவங்களுடைய தேர்ச்சி வந்து செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியதானே? அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க அம்மா கூட பார்த்துங்க, நடுவில் இப்போ ஏதோ கையில் ஒரு பிஸ்டலை வச்சுட்டு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று பண்ணாங்கன்ற மாதிரி, யார் நம்ம பூஜா கெட்கருடைய அம்மா. அப்போ அவங்க குடும்பமே ஒரு சர்ச்சைத்துக்கு சர்ச்சைக்குள்ளே இருக்குது. அவங்க வந்து அவங்க அப்பா வந்து அவருடைய வருமானத்தை வந்து குறைவாக காட்டுறாரு இந்த பூஜா கட்கருடைய இதில் அப்ளிகேஷன்ஸில். ஆனால் அவர் தேர்தலில் இருக்கும்போது நாற்பது கோடிக்கு மேலே சொத்து மதிப்பை அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட சர்ச்சைகள் ஏற்படுகின்றது வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட முடியாது. அதே போல் எதிர்கட்சிகளுடைய கூக்குரலையும் தனி மனிதர்களுடைய கேள்விகளுக்கும் மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும். ஐந்து ஆண்டு டைம் இருக்கும்போதே அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தர் ஓடுறாரு அப்படின்னா அப்போ இதில் என்ன கதை இருக்குன்றதை வெளியில் கொண்டு வரணும். அதிகார அமைப்புகள் C B I, C B C A, C B I, E D, N I A எல்லாமே வந்து உங்கள் கையில் இருக்கும் பொழுது நீங்கள் மு நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு வந்து ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்கணும். ஏற்க ஏற்கனவே இப்போ பல பேர் நீட்டு தேர்வுனாலே சதறி ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும் போது இப்போ யூபிஎஸ்சியில் வந்து இளைஞர்கள் வந்து நான் வக்கீல் ஆகணும், இது நான் கலெக்டர் ஆகணும், நாளைக்கு பெரிய க வந்து இந்த இந்த மாநில மாநிலத்தில் வந்து நான் கலெக்டராக வந்து உட்காரணும், இந்த மாவட்டத்தில் வந்து நான் வந்து ஒரு பெரிய கலெக்டராக உட்காரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கனவுலெல்லாம் மண்ணை தூக்கி எறிந்த ஒரு கதையாக இருக்கிறது. ஆகவே நம்ம என்ன பண்ணுவோம் கேட்டால், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீதிமன்றத்தை நாடியோ இல்லை வந்துட்டு அரசியல் ரீதியாக கட்டமைக்கப்பட்டு தான் நம்ம போராட்டம் நடத்தி இப்போ ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நாம் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும். pooja khedkar போன்றவர்கள் வந்து கண்டறிய எத்தனை pooja khedkar உள்ளே இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளை செய்து இதில் வந்து உண்மை என்ன என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் ஆளுகின்ற மத்திய அரசுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.